ஒரு முறை சொந்தக்கார ஒரு பொண்ணு கேட்டான், டேய் Thomas, உங்க கோயில்ல எல்லாம் சூப்பரா இருக்கு,
Once a relative, everything is wonderful in your church.
பிரசங்கம் super,
Sermon is wonderful.
பாட்டு super, எங்க கோயிலுக்குள்ளெல்லாம் போனா கல்லறைக்குள்ள போற மாதிரி இருக்கு,
Uh, likewise, songs are wonderful. So whereas in our church, it's not like that.
உங்க இது super,
Everything is super.
ஒன்னே ஒண்ணு தாண்டா பிடிக்கல, இந்த ஒன்னை மட்டும் உங்க சர்ச்சை விட்டு எடுத்துட்டீங்கன்னா
There's one thing which I do not like. If you remove that one factor, I would come.
நல்லா வந்துடுவேன். அவர் அவர் ரொம்ப படிச்சவா, ரொம்ப படிச்சவா.
So <laughs> she, she's well educated.
என்னன்னு கேட்டேன்.
I asked what?
அது திடீர்னு அப்படி உட்காந்துட்டு அப்படியே அதான் தான் பிடிக்கல,
The way the people shout all of a sudden makes her irritable.
அந்த சத்தம் தாண்டா பிடிக்கல.
That's the sound she, she's detesting.
நல்ல மைக்கு வேலை செய்யுது,
Mic is working properly.
நல்ல லைட்டு வேலை செய்யுது, நல்ல ஏசி வேலை செய்யுது.
The light is working properly. And A C is functioning well.
ஏன் தெரியுமா?
You know why?
இந்த கதவுக்கு பின்னால திறந்தீங்கன்னா ஒரு ஜென்ரேட்டர் டப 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 டபன்னு ஓடிக்கிட்டே இருக்கு.
So, uh, there, there's a generator that is functioning.
அதனால தான் லைட் எரியுது.
That's why the light is on.
நான் அவர்கிட்ட சொன்னேன், நல்லதுடி,
I told her, I said, it's,
நீ மார்க்கெட்டுக்கு போயிருக்கியான்னு கேட்டேன். மார்க்கெட்டுக்கு போயிருக்கியான்னு கேட்டேன்.
have you gone to market?
மார்க்கெட்டில் என்ன கிடைக்கும்னு கேட்டேன்.
What would you get in market?
மார்க்கெட்டில் கத்திரிக்காய் கிடைக்கும், வெண்டைக்காய் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஏ வேற என்ன கிடைக்கும்?
Market, you can get all the vegetables. What else?
அதான் கிடைக்கும்.
That's all you can get.
நான் சொல்றேன்டி, market ஒன்று இருக்குன்னா
I tell you, if there's a market,
அரை கிலோமீட்டருக்கு முன்னாலே சத்தம் கேட்கும்.
uh, even half a kilometer.
வெண்டைக்காய் கா கிலோ பத்து ரூபா, தக்காளி கா கிலோ இருபது ரூபா. அவன் சத்தம்
So lady's finger, quarter kg is ten rupees. And why that clamor?
ஏன் சத்தம் கேக்குது? உள்ள சரக்கு இருக்குடி.
There is matter inside.
சரக்கு இருக்கிற வரைக்கும் சத்தம் இருக்கும்.
As long as there is some matter inside, you can hear.
என்றைக்கு சரக்கு தீர்ந்து போச்சோ
When there is no, nothing,
கூடைய கவத்திட்டு,
they'll have to turn the basket upside down and remain silent.
சரக்கு இருக்கவங்க
Whether you have the material
கூடைய கவுத்திட்டீங்களா?
or whether you have turned your basket upside down, you have salvation, you have anointing, you have deliverance, you have the love of God.
ரட்சிப்பு இருக்கையா, அபிஷேகம் இருக்கையா, விடுதலை இருக்கையா, தேவ அன்பு இருக்கையா, பரலோகத்தின் மகிமை இருக்கு, தேவனுடைய வல்லமை இருக்கு.
There is the glory of God. There is the power in God.
நாங்க ஒண்ணு கூட கவுத்தி வைக்கல.
We have never turned the basket upside down.
எங்க சரக்கு உண்டோ அங்கே சத்தம் இருக்கு.
Where there is material, there you can hear the clamor.
இருக்கா?
Whether it is so, how many of you have the product?
எத்தனை பேர்ட்ட சரக்கு இருக்கு? சரக்கு வச்சுட்டு அடக்க முடியாது. என்கிட்ட சரக்கு இருக்கிற வரைக்கும் சத்தம் இருக்கு ஐயா.
As long as I have the product, I'll have the sound behind.
கர்த்தரை துதிங்க.
Worship God.
கடைசியா
Lastly,
சமூகத்தில் என்ன இருக்கு?
what is there in His presence?
ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆ
First Chronicles.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது.
ஆ மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில். ஹல்லேலூயா. சமூகம் என்ன இருக்கு?
Glory and honor are in His presence.
First joy,
There is joy.
second deliverance, மூன்றாவதாக மகிமையும் கனமும் தேவ சமூகம்.
Second, second is deliverance. Third, glory and honor are there in the presence of God.
நான் சொல்லுவேன், நீங்கள் தேவ சமூகத்தை நீங்கள் தேடுகிறது உண்மையானால்
I would say, if it is true that you seek the presence of God,
அந்த சமூகத்திலே மகிமை இருக்கிறது, கனம் இருக்கிறது.
there is glory there. There is honor as well.
நீங்க தாவீதுடைய வாழ்க்கையை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவன் தேவ சமூகத்திலே கனமும் மகிமையும் இருக்கிறதுன்னு மட்டும் சொல்லலைங்க.
If you read the life of David, not only did he say there was glory and honor in the presence of God,
அந்த மனுஷனுடைய முடிவை நீங்க எடுத்து பாருங்க.
you take the end of David.
ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல
First Chronicle twenty-nine twenty-eight.
அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும்
அவன் தீர்க்க ஆயுசும்
ஐஸ்வர்யமும் மகிமை உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணமடைந்த பின்.
ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே அவன் மரித்தான்.
He died in a good old age, full of days, riches and honor.
எப்படி ஆரம்பிச்சான்?
How did he begin?
ஒரு ஆடு மேய்க்கிற மனுஷன்.
He was a shepherd boy.
முடிவு எப்படி முடிஞ்சான்?
What about the end?
தீர்க்க ஆயுசா மகிமையா முடி.
Full of days and full of honor.
ஏன்?
Why?
கர்த்தரை எப்போது எனக்கு முன்ன நிறுத்தி வச்சிருக்கேன்.
Because he placed God always before him.
நான் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நீங்கள் கனப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நீங்க தேடுவீங்கன்னா
I would say, if you'd respect, if you'd regard the presence of God and seek Him, who would you be?
நீங்க யாரா இருப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கனத்துக்குரிய மனிதர்களாக இருப்பீங்க.
You would be honorable persons.
நீங்கள் ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரத்தை பத்தாம் வசனத்தை வாசித்தா அங்க யாபேஸ் என்ற ஒரு மனிதனை நீங்கள் வாசிக்கலாம்.
You can read about Jabez in First Chronicles.
அந்த மனுஷனை பற்றி எழுதியிருக்கிறது, அவனுடைய தாய் அவனை துக்கத்தோடு பெற்றாள்.
Her mother gave birth in sorrow.
ஆனா அந்த மனுஷன் தேவனை தேடினான், தேவ சமூகத்தை தேடினான்.
That man sought God. He sought the presence of God.
முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, சகோதரர் எல்லாரை காட்டிலும் கனம் உள்ளவனாய், Honourable person.
What about the end? Above all his brothers, he was full of honor. He was an honorable person.
மாற்றினது யாரு?
Who changed him so?
கர்த்தர்.
It was God.
Brother, நீங்களும் நானும் இந்த உலகத்துல கனம் உள்ளவங்களா மாறணும்னா
Brother, you and I, if we ought to, if we ought to become honorable,
ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை தேடு.
every day we have got to seek the presence of God.
பல வருஷத்துக்கு முன்பதாக என்னுடைய சொந்த ஊரை நான் பார்க்கணும்னு ஒரு முறை போனேன்.
Years back, I decided to return to my native place.
ஆஹ் என் சொந்த ஊர் ஒரு கிராமம்.
That's a village.
அதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அசனான பண்டிகை கொண்டாடுவாங்க.
Uh, once a year they used to,
அப்போது வெளியூரில் உள்ள தம்பிமா வாலிபர்கள் எல்லாம் வருவாங்க. அப்போ தான் பார்த்துக்கலாம்.
and people from out used to come.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னால்
Years back,
நான் ஊழியக்காரன்.
I'm the servant of God.
இதே காட்டன் ஜிப்பா, இதே காட்டன் வேஸ்ட் தான், எப்போதுமே இதான்
The cotton jibba and the,
நான் போட்டு போயிருக்கேன்.
I had put on
என்னோட படித்தவங்க, என் நண்பர்கள், அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, ஊருக்கு வந்திருந்தாங்க.
those friends who studied with me, they came to my native place.
அவங்க மாங்காய் மாலை, தேங்காய் மாலை, என்ன மாலைலாம் போட்டிருந்தாங்க.
They had all sort of uh, garland,
Brace bracelet, minor chain, major chain, எல்லா செயினும் போட்டிருந்தாங்க.
bracelet, minor chain, all sort of chains they had.
எல்லாம் ரொம்ப கௌரவமாக வந்தாங்க.
They were very honorable.
ஒருத்தன் என்னை கூப்பிட்டு கேட்டான், டேய் ஊரில் எப்படி வேணா இருடா, அங்கே நீ ஊழியம் பண்ணுற பாஸ்டராக இருக்க, எப்படி வேணாலும் இரு, நம்ம ஊருக்கு வரோம் நாலு பேர் மதிக்கிற மாதிரி வர வேண்டாம்,
One friend asked me, said, you be a pastor there, or should you not come honorable to us?
இப்படி வந்தால் எப்படிடா மதிப்பாங்க?
If you come like this, how they would honor you?
இங்க வரும்போது ஊருக்கு ஊருக்கு ஏற்ற மாதிரி கோலம் போட்டு வா.
When you come to our native place, put on that fashion.
நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன்,
I smiled and said,
டேய் நீ என்ன தள்ளாமல் போட்டு வந்திருக்க,
you have put several things on you.
நானும் ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கேன், நீ சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கேன்.
I have also come without anything.
ஆனால் ஒன்று தெரியுமா, இப்போ நாம் ஒரு வீட்டுக்கு போனோம்ல,
But one thing, we went to a house.
நாம் இப்போ ஒரு வீட்டுக்கு போனோம், ரெண்டு பேருக்கு காப்பி தான் கொடுத்தாங்க.
We went to a certain house. They gave coffee to two.
நீ காப்பி குடிச்சிட்டு வெளியே வந்துட்ட.
You had coffee and came out.
ஆனால் அந்த பாட்டி இருக்காங்க பார்த்தியா, அந்த பாட்டி என்ன சொன்னாங்க, புள்ளா என் தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு போடான்னு என்ன தான் கேட்டாங்க.
That grandmother, you know what she said? Son,
ஒன்ன கேட்டாங்களா?
place your hand upon my head and pray. Did he, did she ask you that?
ஒன்ன கேட்டாங்களா?
Did she ask you that?
என்னோட ஜிப்பாவுக்கு என்ன மரியாதை இருக்கு பாருடா.
Look at the honor that she got.
என்னை விட பத்து வயசு பதினஞ்சு வயசு பாட்டி,
The grandmother was ten or fifteen years.
அது என் தலை மேல கை வைக்கணும். இப்ப கிழவி சொல்லுது என் தலை மேல கை ஜெபம் பண்ணிட்டு போடா புள்ளா, என் தலை மேல கை வச்சா.
I had to place, son, place your hand on my head and pray.
சின்னவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான்.
Uh,
அப்போ இப்ப நான் யார்? நான் சின்னவனா நான் பெரியவனா?
whether, whether I'm young or old,
பாட்டியை விட சின்னவனா பெரியவனா?
whether I'm younger to the grandma or not.
இது என்ன கொண்டு வந்துச்சு? நான் சொன்னேன் அவங்ககிட்ட, டேய் உனக்கு காப்பி தாண்டா கிடைச்சது,
I told him, you received only coffee.
நான் பாட்டி தலை மேலே கை வச்சேன்டா,
I was able to place my hands on the grandmother.
ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.